Welcome to சீனி தனி ஜென்ரேஷன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய பெரும்பாலான பொருட்கள் ப்ராசஸ்டு ஃபுட்டோ இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்டோ இல்லை ஒரு ஜூஸோ எது வாங்கினாலும் சரி, அதில் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆடட் சுகர் அப்படின்ற ஒரு விஷயம் சேர்த்துருக்காங்க. ஒரு பொருள் புளிப்பாக இருக்குன்னு வாங்கினாலும் கூட அதுக்கு பின்னாடியும் இந்த ஆடட் சுகர் அப்படின்ற விஷயம் வந்து சேருது. வேற எதுவும் இல்லை, நம்ம கெச்சப்பை தான் சொல்கிறேன். சரி, இந்த சுகர்னால பலவிதமான பலன்னு சொல்லலாம், இல்லை பற்பல விதமான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த பிரச்சனைகள்னால நம்ம சுகரை தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு அல்டர்னேட்டிவாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம், நாட்டு அப்படின்ற பெயர் வந்துட்டாலே நமக்கு நல்லது அப்படின்றது மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி அல்டர்னேட்டிவ்ஸை தேடி போகிறோம். அப்போ இந்த நார்மலான ரிஃபைன்டு சுகரை கம்பேர் பண்ணும்போது இந்த நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லதா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் இங்கே கடைசியாக இருக்கக்கூடியது வந்து ப்ரௌன் சுகர். இது ஒரு ஸ்பெஷலான கேட்டகரி. இது என்னன்னு பின்னாடியே சொல்கிறேன். சுகர் அப்படின்றது என்னது? அது ஒரு கார்போஹைட்ரேட். நம்ம உணவுப் பொருட்களில் குறிப்பிடுவாங்க இல்லையா, இதில் இவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, இதில் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கார்போஹைட்ரேட்டில் மூணு அணுக்கள் சேர்ந்து இதை உருவாக்குது. Carbon, hydrogen, oxygen. இந்த மூணும் எத்தனை இருக்குது, எந்த மாதிரி பாண்டாக இருக்குது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி அது என்ன விதமான மாலிக்யூல் அப்படின்றத முடிவு பண்ணுது. இந்த ரிஃபைன்டு சுகர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ் அப்படின்ற ரெண்டு சிம்பிள் சுகர் சேர்ந்து இதை சுக்ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு விதமான ஒரு கார்போஹைட்ரேட்டாக மாற்றுது. சரி, இந்த கார்போஹைட்ரேட்டை நம்ம எதுக்காக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுதான் நம்ம உடலுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு குயிக்கான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இப்போ உதாரணமாக நம்ம இந்த சுகரை சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த சுக்ரோஸ் அப்படின்றது நம்மளோட சிறு குடலில் போயிட்டு ரெண்டு பகுதியாக பிரியும். இது வந்து டைசாக்கரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார்போஹைட்ரேட். ஸோ இதை இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய சிம்பிள் சுகராக, அதாவது மோனோசாக்கரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டிவிஜுவல் கார்போஹைட்ரேட்டாக மாற்றணும். அப்போ சிறுகுடலில் இது குளுக்கோஸ் தனியாக, ஃப்ரக்டோஸ் தனியாக பிரிஞ்சு அதுக்கப்புறமா ரத்தத்துக்கு போகும். இந்த குளுக்கோஸ் தான் நம்மளோட உடலுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. நம்ம என்ன டைப் ஆஃப் கார்போஹைட்ரேட்டை சாப்பிட்டாலும் சரி, அது இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக பிரிஞ்சு சிம்பிள் சுகராக மாறி அதுக்கப்புறமா ரத்தத்துக்கு போய் அதுக்கப்புறமா எனர்ஜியாக மாறும். நம்ம சாப்பிடக்கூடிய சோறும் வந்து கார்போஹைட்ரேட் தான். இது குளுக்கோஸாலான ஒரு லாங் செயினில் உருவான கார்போஹைட்ரேட். சரி, கார்போஹைட்ரேட்ஸ் எனர்ஜியை தான் கொடுக்குது அப்படின்றப்போ எதுக்காக இந்த சீனியை மட்டும் உடலுக்கு கெடுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்? அதுக்கு முக்கியமான காரணம் இதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு, அதே மாதிரி இது ஒரு சிம்பிளான கார்போஹைட்ரேட்டாக இருக்கிறதுனால. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய பெரும்பாலான உணவுப் பொருட்களில் இந்த ஆடட் சுகர் அதிகமாக சேர்க்கிறதுனால இது நம்மளோட உடலுக்கு போகும்போது அது சிம்பிளான சுகர் தான் அப்படின்றப்போ குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் ஈஸியாக பிரிஞ்சு இந்த குளுக்கோஸ் அதிக அளவில் ரத்தத்துக்கு போகும். ஸோ அது தொடர்ந்து குளுக்கோஸ் இந்த ரத்தத்துக்கு அதிகமாக போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இன்சுலின் அதிகமாக சுரக்கும். அதுக்கப்புறமா ரத்தத்துலேருந்து அந்த குளுக்கோஸை ரிமூவ் பண்ணணும். இந்த ப்ரொசீஜர் வந்து திரும்ப திரும்ப அதிக தடவை நடந்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளோட உடல் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக மாறிடும். இதுதான் டயபெட்டிஸ், அதாவது நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தபடியாக நம்ம சுகரை டிஃபால்ட்டாக அதிகமாக எடுத்துக்கும் போதே நம்ம உடலுக்கு தேவைப்படக்கூடிய அந்த எனர்ஜிக்கான குளுக்கோஸ் வந்து கிடைச்சிரும். குவான்டிட்டி வைஸ் பார்க்கும்போது நமக்கு வயிறு நிறையாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், அதனால் பசி உணர்வு இருக்கும். அதுன்னு மட்டும் கிடையாது, இதில் ஃப்ரக்டோஸ் சேர்றதுனால நமக்கு அந்த பசிக்கான அந்த தூண்டுதலை இது கொடுக்கும். ஸோ அதனால் அதிகப்படியாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த அதிகப்படியாக சாப்பிட்றது வெயிட் கெயின், ஒபிசிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ பிரச்சனை இதோட முடிஞ்சிடல. இந்த சிம்பிளான சுகரை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது பலவிதமான பிரச்சனைகள் உருவாகும். சரி, அப்போ இனிப்பு அப்படின்றதே நம்மளோட ஹிஸ்ட்ரியிலேருந்து அழிச்சிடணுமா, இனிப்பே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அப்படி சொல்லவே இல்லை.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய சுகர், இப்போ உதாரணமாக ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றோம், அதில் வந்து இனிப்பு இருக்குது. ஸோ அந்த இனிப்பு வந்து நமக்கு நல்லது. ஏன்னா அது ஒரு சிம்பிளான சுகர் கிடையாது. எல்லா பழங்கள்லையுமே ஃபைபர்ஸு, விட்டமின்ஸு, மினரல்ஸு இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கும். அப்படின்றதுனால அதை சாப்பிடும்போது நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் உருவாகாது. எப்போ அதை நம்ம தனியாக பிரித்து எடுக்கிறோமோ அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. சரி, இந்த ரிஃபைன்டு சீனியை விட இந்த நாட்டு சீனி நல்லதா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரெண்டத்தையும் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த ரிஃபைன்டு சுகர் அப்படின்றது அதோட பேர்லேயே இருக்குது, ரிஃபைன் பண்ணப்பட்டது. ஆக்சுவலாக இதை உருவாக்குனதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, பெரும்பாலான ரிஃபைனரி ப்ராடக்ட்ஸ் உருவானதுக்கு முக்கியமான காரணம் இண்டஸ்ட்ரியல் பேஸ் தான். இப்போ நான் ஒரு ப்ராடக்டை தயாரிக்கணும், காக்கா கோலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோடாவை தயாரிக்க போகிறேன். அதுக்கு நான் கொடுக்குற ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கணும். ஆனால் எனக்கு இனிப்பு தன்மையும் வேணும். நான் இனிப்பு தன்மைக்காக இந்த மாதிரி நாட்டு சீனியை நான் பயன்படுத்தினேன் அப்படின்னா இதை ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போதே ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து இதில் இருக்குது. அப்போ இதை ஏன் காக்கா கோலால போட்டேன் அப்படின்னா ஃப்ளேவர் மாறுமா மாறாதா?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஸோ என்னோட ப்ராடக்ட்டுக்கு ஒன்லி இனிப்புத்தன்மை மட்டும்தான் வேணும். அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ரிஃபைன்டு சுகர் அப்படின்றது. இதை ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் ஸ்மெல் இருக்காது. ஸோ இந்த சுகரை தயாரிக்கிறதுல முதல் ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை தான். அதாவது கரும்புலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய இந்த நாட்டு சர்க்கரையை தான் தயாரிப்பாங்க. திரும்ப இந்த நாட்டு சர்க்கரையிலேருந்து வெறும் சர்க்கரையை மட்டும் பிரித்து எடுப்பாங்க. அந்த சர்க்கரை போக மீதி உள்ளதை மொலாசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கரும்பு சாரெல்லாம் குடிக்கிறோம் இல்லையா, அந்த கரும்பு சாறை குடிக்கும்போது ஒன்லி இனிப்புத்தன்மை மட்டுமா இருக்குது? கண்டிப்பாக கிடையாது. அதில் விட்டமின்ஸ் இருக்கும், மினரல்ஸ் இருக்கும், அந்த கரும்போட ஃப்ளேவர் இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் அந்த கரும்பு சாறுக்குள்ளே அடங்கியிருக்கும். அப்போ அதுலேருந்து அந்த இனிப்பை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தோம் அப்படின்னா அதுதான் ஒரு சிம்பிளான சுகராக மாறுது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இது ஒரு பர்ஃபெக்டான ப்ராடக்ட். அதாவது இனிப்பை மட்டும் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு 100% பர்ஃபெக்ட் ப்ராடக்ட். சரி, இப்போ அந்த நாட்டு சர்க்கரைக்கு வருவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதிலிருந்து அந்த மொலாசஸ் அப்படின்ற போர்ஷனை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது இந்த வெள்ளை சர்க்கரை. அதே அந்த மொலாசஸ் அப்படின்னு, அதாவது சர்க்கரை கூடவே அந்த விட்டமின்ஸு, மினரல்ஸு அண்ட் அந்த ஃப்ளேவரு அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதுதான் இந்த நாட்டு சர்க்கரை அப்படின்றது. அப்புறம் என்ன, இது ஒரு இயற்கையான ப்ராடக்ட்டு, இதில் தான் விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே இருக்கே அப்படின்றப்போ இதையே ரெகுலராக யூஸ் பண்ணலாமே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
வா, இப்பவே கண்ணை கட்டுது.
காரணம் என்னென்னா, இந்த ரிஃபைன்டு சுகர் அப்படின்றது 100% சுக்ரோஸால் ஆனது. ஆனால் இந்த நாட்டு சர்க்கரை அப்படின்றது 80லேருந்து 90% சுக்ரோஸால் ஆனது. ஸோ இதில் மீதி இருக்கக்கூடிய அந்த 10% தான் அந்த மொலாசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவர் மற்ற கண்டென்ட்ஸ் எல்லாமே. பட் அதுலேயும் இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் அது எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் காணப்படுது. அட என்னப்பா, எப்படி பார்த்தாலும் A + B the whole square equal to இதில் 10% கம்மியாக தானே நம்ம இனிப்பு எடுத்துப்போம், டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டால் கூட 10% நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது புரியுது.
எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
ஆனால் இதில் ஒரு ஸ்பூனில் கிடைக்கக்கூடிய இனிப்புத்தன்மை இதில் 1.5 ஸ்பூனில் தான் கிடைக்கும். அப்போ நமக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய இனிப்புத்தன்மை இது மூலமாக கிடைக்கணும் அப்படின்னா இதை நம்ம 1.5 மடங்கு பயன்படுத்துவோம். சரி, அதிகமாக எடுக்காமல் நான் அதே அளவே பயன்படுத்துகிறேன். 100 கிராம் சர்க்கரைனா 100 கிராம் நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறேன் அப்படின்றப்போ அப்போ எனக்கு 10% வந்து நான் கம்மியாக தானே கன்சியூம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். பட் இது அந்தளவு பெரிய டிஃப்ரென்ஸை வந்து உருவாக்காது. இதை நம்ம என்ன பர்பஸ்க்காக மாற்றி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்ற நோக்கம் வந்து ரொம்ப முக்கியம்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
ஒருத்தருக்கு வந்து நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து சுகர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் சுகர் தான் எடுத்துக்கக்கூடாது, நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை கொடுத்தீங்க அப்படின்னா இதுலேயும் 90% சுகர் தான் இருக்குது.
உங்களுக்கு சுகருங்கிறத காட்டியும் பெசலா ஆர்டர் பண்ணி சின்னதா கொண்டு வந்தானுங்க.
அடுத்தபடியாக இதோட விலை, இந்த நார்மல் சுகரை விட இதோட விலை கிட்டத்தட்ட 40லேருந்து 50% வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த 10% டிஃப்ரென்ஸ்க்காக நான் அதிகமாக விலை கொடுத்து இதை வாங்கி சாப்பிட்ணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஏற்படுது.
என்னடா ஏ?
சரி, மீதி 10% நமக்கு நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இந்த நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது நீங்கள் இதிலேருந்து மட்டுமே எடுத்துக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. அண்ட் இதில் கிடைக்கக்கூடிய அளவும் வந்து கம்மி தான். நம்ம மாடரேட்டாக நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களையுமே நியூட்ரிஷனலோட லெவலை அதிகப்படுத்தி சாப்பிட்றது தான் நம்மளோட தேவையை வந்து பூர்த்தி பண்ணும். அண்டு நான் இந்த நாட்டு சர்க்கரைக்கு சொன்னது தான் வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு இந்த மாதிரி எல்லா விதமான இயற்கையாக கிடைக்கக்கூடிய சுகர் சோர்ஸுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும். ஃபைனலாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, கருப்பட்டி டீ காப்பி இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை டீ காப்பி இந்த மாதிரி மாற்றா நீங்கள் எதை வேணால் குடிக்கலாம். ஆனால் இதை குடிக்கிறதுனால நான் சீனியை கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய உருட்டு.
சோலி முடிச்சு.
சரி, கடைசியாக இந்த ப்ரௌன் சுகரை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது ஒன்றும் கிடையாது. இந்த ரிஃபைன்டு சுகர் இருக்கு இல்லையா, இதில் வந்து அந்த மொலசஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ரிஃபைன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சுகரில் மறுபடியும் எடுத்த குப்பை எல்லாத்தையும் கொஞ்சம் ஆட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது அந்த மொலசஸ் எல்லாத்தையும் மறுபடியும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் இந்த ப்ரௌன் சுகர். ஆக்சுவலாக ரெண்டு ப்ராசஸும் இருக்குது. இந்த ஃபைனல் ரிஃபைனரிக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரௌனாக இருக்கும்போதே எடுக்கிற ப்ராசஸும் இருக்குது. அண்டு ஃபைனல் ரிஃபைனரி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மொலசஸை ஆட் பண்ணுற ப்ராசஸும் இருக்குது. ஆனால் மெஜாரிட்டியாக வரக்கூடியது ஃபைனல் ரிஃபைனரி முடிஞ்சிட்டதுக்கப்புறமா மறுபடியும் அந்த மொலசஸை ஆட் பண்ணுறது. என்ன கேட்டால் இதுக்கு பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம். ஸோ இவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த சுகரை பற்றின புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். buyingfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.